வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடித்த மலர் தீர்வுகளில் பார்த்தீங்கன்னா அவர் அழகாக சொல்லித்தரார். எப்படி ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை, முப்பத்தெட்டு வகையான மனநிலைக்கு முப்பத்தெட்டு வகையான மலர் தீர்வுகளை அவர் கொடுத்துட்டார். ஏழு வகையான மனிதர்கள் ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு ஒரு வீடியோவில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கேர், அதாவது அடுத்தவரின் அடுத்தவரின் நலன் மீது அதிக அக்கறை கொள்ளும் மனிதர்கள். அவர் வந்து அஞ்சு வகையாக பிரிக்கிறாரு. அதில் எந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கிறது என்று பார்த்து அதற்கு மலர் தீர்வுகள் கொடுக்கணும். Chicory, vervain, vine, beech, rock water. Doctor Edward Bach கண்டுபிடித்த மலர் தீர்வுகளில் ஓவர் கேர் இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா chicory, vervain, vine, beech and rock water. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.